ஹாய் நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது உங்கள் trichy rabbit farm. நான் உங்கள் கார்த்திக் பேசுறேன். ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்க இப்படிலாம் நம்ம பேசி. ரீசெண்டா கொடைக்கானலுக்கு போயிருந்தோம். கொடைக்கானல்ல மன்னவனூர் அப்படின்ற ஒரு ஏரியாவுக்கு போயிருந்தோம். எதுக்கு அங்க போயிருந்தோம் அப்படின்னா, அங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் rabbit ஃபார்ம் வச்சிருக்காங்க. rabbit ஃபார்ம் அப்படின்னு சொல்ல முடியாது, rabbit அப்புறம் வந்து ஆட்டு பண்ணை இதெல்லாமே மேஜரா அங்க வச்சிருக்காங்க. அங்க வச்சிருந்து கால்நடை பண்ற விவசாயிகள் எல்லா பேத்துக்குமே வந்து ட்ரைனிங் மாதிரி கொடுத்திருந்தாங்க. இப்போ நம்ம rabbit ஃபார்ம் புதுசா ஓபன் பண்ணிருக்கோம் இல்லையா, அது உங்க எல்லா பேத்துக்குமே தெரியும். பழைய rabbit ஃபார்ம் வச்சிருந்தோம், அதை க்ளோஸ் பண்ணது எல்லா பேத்துக்கும் தெரியும். இப்ப ஒரு புது பொலிவுடன் பிரம்மாண்டமா நம்ம ஓபன் பண்ணதும் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப நம்ம எதுக்கு போயிருந்தோம் அப்படின்னா, நம்ம கொஞ்சம் rabbit தேவைப்பட்டுச்சு. ஸோ அது வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னால் இருந்து நான் சொல்லியிருக்கேன் அவங்கள்ட்ட போட்டு, இப்ப வேணும் அப்ப வேணும்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஒரு வழியா சரி வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி rabbit எடுத்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி இருந்தப்ப ட்ரைனிங் வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் rabbit எடுக்கிறதுக்கு ஒரு திருப்பு, ட்ரைனிங் போறதுக்கு ஒரு திருப்பு, அப்படி போனா கொஞ்சம் நமக்கு சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ட்ரைனிங் என்னைக்கு வைக்கிறீங்களோ நான் அன்னைக்கு வந்து ஒரேடியா நான் எடுத்துக்கிறேங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நான் ஒரு 30 rabbit பக்கம் கேட்டிருந்தேன். ஆல்மோஸ்ட் அதுக்கு முன்னாடி நான் ஒரு 20 rabbit பக்கம் வச்சிருந்தேன். ஏன்னா நம்ம ஃபார்ம்ல வந்து இப்போ ஒரு 6 யூனிட் வரைக்கும் தான் வைக்க முடியும், 60 மைல் வரைக்கும் தான் வைக்க முடியும். என்கிட்ட ஒரு 20 மைல் இருந்துச்சு. பட் இருந்தாலும் நான் ஒரு 30 மைல் கேட்டிருந்தேன்னா சரி ஓகே அப்படியே போயிட்டு ராபிட்டையும் வாங்கிட்டு வந்துரும், அப்படியே ட்ரைனிங்கையும் நம்ம அட்டன் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம போயிருந்தோம். ஆக்சுவலி ராபிட்டை பத்தி A to Z எல்லாமே நமக்கு தெரியும். பட் ஆனா எவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்சாலும் நமக்கு தெரியாத ஒரு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, சரி நம்ம போயிட்டு அதையும் கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போயிருந்தேன். திருச்சியில இருந்து கொடைக்கானல், நான் ஆக்சுவலி கொடைக்கானலே போனது இல்லைங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் போனது. நம்ம போன அந்த எக்ஸ்பீரியன்ஸே பாத்தீங்க அப்படின்னா வேற மாதிரி இருந்தது. ஏன்னா நான் திருச்சி விட்டு அதிகமா நான் எங்கேயுமே போனது கிடையாது. நம்ம இங்கேயே வேலையை பார்த்துட்டு இப்படியே இருந்தாலும் தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் போனதுனால அது ஒரு அதோட எக்ஸைட்மெண்ட்டே ஒரு தனியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பாக்குறதுக்கே வேற மாதிரி இருந்தது. நான் இங்க இருந்து கிளம்பி கொடைக்கானல் போயிட்டோம். போயிட்டு அப்புறம் அங்க உள்ளவங்களை மீட் பண்ணிட்டு 3 நாள் இந்த ட்ரைனிங்க. 20 பேர் குரூப்பா சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மீட்டிங் வைப்பாங்க. 20 பேர் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் வச்சாங்க. 20 பேரையும் கூப்பிட்டு இருந்தாங்க. நான் வந்து கார்ல தான் போயிருந்தேன். நம்ம இங்க rabbit எடுத்துட்டு போகணும் இல்லையா, அதனால நான் போறப்பயே ஒரு 20-30 மைல் எடுத்துட்டு வர அளவுக்கு ஒரு கேஜி எடுத்துட்டு போயிருந்தேன். கார்ல தான் போயிருந்தேன், நான் மட்டும் தனியா போயிருந்தேன். போயிட்டு அங்க போனதுக்கு அப்புறம் அங்க ரூம் ஸ்டே பண்றதுக்கு கொடுத்துட்டாங்க, சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுத்துட்டாங்க. நல்லா இருந்தது. 3 நாள் ட்ரைனிங். 3 நாள் ட்ரைனிங் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாவே இருந்துச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். அங்க வந்து டாக்டர் ராஜேந்திரன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, அவரு தான் அங்க வந்து மெயின். டாக்டர் ஜெகவீர பாண்டியன் சொல்லிட்டு இன்னொருத்தர் இருக்காரு. ரெண்டு பேருமே செம டைப்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்ல டைப். நம்ம அங்க போயிருந்து நமக்கு என்னென்ன தேவையோ A to Z எல்லாமே நம்ம கத்துக்கிட்டோம். நமக்கு ஏற்கனவே எல்லாமே தெரியும், பட் இருந்தாலும் நமக்கும் தெரியாத ஒரு சில விஷயங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் கத்துக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம அங்க போயிருந்தோம். நான் எதுக்காண்டி போனோம் அப்படின்னா அதோட தேவை எல்லாமே ஃபில்ஃபுல் ஆயிருச்சு. ஆக்சுவலி நான் போனதுக்கு மெயின் ரீசனே வந்து rabbit எடுத்துட்டு வரோம், பிளஸ் அது இல்லாம இந்த நோய் மேலாண்மையை பத்தி கொஞ்சம் இன்னும் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் போனேன். எனக்கு தெரியாத ஒரு சில விஷயங்களையும் நான் கேட்டு ரொம்ப கத்துக்கிட்டேன். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. நான் அங்க என்னென்ன கத்துக்கிட்டேன் அப்படின்றத நான் இனி வரும் வீடியோக்குள்ள நான் எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஏன்னா எல்லா பேத்தாலையும் அங்க போக முடியாது. ஏன் அப்படின்னா மேஜரா வந்து பஸ் எல்லாமே கொஞ்சம் கம்மியா தான் இருக்காங்க. நான் கார் வச்சிருக்கனால டக்குன்னு நான் போயிட்டு வந்துட்டேன். எல்லா தையிலுமே அப்படி போக முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ அதனால நம்ம சேனல் வச்சிருக்கனால நம்ம போயிட்டு வந்து கத்துக்கிட்டதை எல்லா பேத்துக்கும் சொல்லி கொடுத்துருவோம். நம்ம ஆல்ரெடி எல்லா பேத்துக்குமே சொல்லி கொடுத்துட்டு தான் இருந்தோம். பட் இப்பதான் ஒரு 4-5 வருஷமா வீடியோலாம் சரியா போட முடியாம இருந்தது. இனிமே அப்படி இல்லை, முடிஞ்ச அளவுக்கு ரெகுலரா வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்றேன். சரிங்களா? இப்ப நம்ம ஒரு 30 rabbit பக்கம் வாங்கிட்டு வந்துட்டோம். அது மட்டும் இல்லைங்க, rabbit மட்டும் கிடையாது, அங்க வந்து மெயினே வந்து ஆடு தான். அங்க வளர்க்குற ஆடுலாம் போயிட்டீங்க அப்படின்னா பயங்கரமா இருக்கும். நம்மளே முட்டி சாச்சர்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு இருந்தது. அங்க உள்ள கிளைமேட் எல்லாமே பயங்கர கூலிங்க, மைனஸ்ல தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் செல்சியஸ். அந்த அளவுக்கு வந்து பயங்கர கூலிங்கா இருக்கு. அங்க உள்ள கூலிங் கிளைமேட்டுக்கெல்லாம் வந்து ராபிட்லாம் அப்படி தாங்குது. என்ன சொல்றது, நம்ம ஊர்ல எல்லாம் வந்து குளிர்காலத்துல வந்து rabbit தாங்குமா, என்னடா விரைச்சு செத்து போயிருமான்ற மாதிரிலாம் பயமாலாம் இருக்கும். இங்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க, பகல்லையே அவ்வளவு கூலிங்கா இருக்கு. அந்த கூலிங்க்கெல்லாம் rabbit தாங்குது அப்படின்னா நம்ம ஊர்ல என்ன சொல்ல வேணும் அந்த மாதிரி. அங்க உள்ள ஆடுலாம் வந்து போயிட்டீங்க அப்படின்னா கறிக்கு வளர்க்கறது கிடையாது. இது எல்லாமே வந்து அந்த ஒரு மாதிரி முடி இருக்கு பாத்தீங்களா, அந்த தோல், அதுக்காக வளர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனா நம்ம போனது வந்து ஆடை பத்தி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காண்டி போகல, நம்ம போனது வந்து முயலை தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான். ஸோ அதை ஃபுல்லாவே கத்துக்கிட்டோம். பட் இருந்தாலும் அங்க என்னென்ன இருக்கு அப்படின்றதையும் நம்ம கத்துக்கிட்டோம். அங்க மன்னவனூர் அப்படின்ற ஒரு பெரிய ஏரியா தாங்க. சரிங்களா? இப்ப நம்ம போனது வந்து பெய்டு ட்ரைனிங் தான். சின்ன அமௌண்ட் மட்டும் வாங்கியிருந்தாங்க. 1800 500 சம்திங், சரியா தெரியல, 1200 300 என்னமோ வாங்கியிருந்தாங்க. அது எதுக்கு அப்படின்னா நம்ம தங்குற செலவும் பிளஸ் வந்து சாப்பாடு செலவுக்கு தான் அது வாங்கிட்டாங்க. மத்தபடி ஒண்ணுமே கிடையாது. A to Z எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. எப்படி அப்படின்னா முயலை வாங்கி எப்படி வளர்க்கறது, நோய் மேலாண்மை எப்படி கத்துக்கிறது, ராபிட்டை நம்மளே கட் பண்ணி எப்படி கறியாக்குறது, அதை எப்படி விற்பனைக்கு கொண்டு வர்றதுன்னு முதற்கொண்டு A to Z எல்லாமே அவங்களே சொல்லி கொடுத்துட்றாங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், அங்க ட்ரைனிங் போயிட்டு வந்து நீங்க பண்ணைய ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா சக்சஸா கொண்டு போயிடலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வெறும் பணத்துக்காக மட்டும் இதை ஆரம்பிச்சீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அது பெரிய அளவுக்கு சக்சஸா போகாது. ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், ஒரு லவ் இருக்கணும். இதையும் தாண்டி அந்த அருவருப்பு தன்மையெல்லாம் படக்கூடாது. இந்த வேலைக்கு வந்து வேலைக்கு ஆள் வச்சு பண்ற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. நீங்களே முழுசா இதுல இறங்கி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு growth இருக்கு, நல்லா எதிர்பார்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது ஆள்லாம் வச்சு பண்றீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பெரிய அளவுக்கு ஒண்ணும் கிடையாது. நீங்க பெரிய அளவுக்கு பண்ணோம் அப்படின்னா பண்ணலாம். பட் ஓரளவுக்கு சின்ன அளவுக்கு வச்சு பண்றோம் அப்படின்னா நீங்களே இறங்கி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆக மொத்தத்துல நம்ம கொடைக்கானல் மன்னனூருக்கு போனதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்பாக்சன். நான் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமே 2 பேட்ச் ட்ரைனிங் போயிட்டு வந்துட்டாங்க. நான் மறுபடியும் சொல்றேன், எல்லாமே நமக்கு தெரியும். பட் இருந்தாலும் நமக்கும் தெரியாத விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனாலதான் நம்ம ட்ரைனிங் போய் எல்லாமே கத்துக்கிட்டோம், தெரியாத விஷயம்லாம் கத்துக்கிட்டோம். இப்ப நான் வாங்கிட்டு வந்த rabbit எல்லாமே வந்து செமி அடல்ட்டா தான் வாங்கிட்டு வந்தேன். அது எல்லாமே கொஞ்சம் வளர்ந்து ஆல்மோஸ்ட் ஃபர்ஸ்ட் பேட்ச் எல்லாமே குட்டி போட்டு ஓரளவுக்கு வந்துகிட்டு இருக்கு. எல்லாமே சூப்பரா இருக்கு. இதை வந்து உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துடலாமே அப்படின்ட்டு தான். இனிமே வந்து வீடியோ ரெகுலரா வர்றதுக்கு நான் ட்ரை பண்றேன். ராபிட்டை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லி தரேன், எப்படி என்ன ஏதுன்ட்டு. அப்புறம் நிறைய பேர் rabbit இருக்கான்னு கேக்குறீங்க. எஸ், நம்மள்ட்ட இருக்குங்க. கிட்டத்தட்ட நம்மள்ட்ட ஒரு 60 முயல் பக்கம் இருக்கு. அதுல ஒரு 50 முயல் பக்கம் எல்லாமே தாய் முயல் வச்சிருக்கோம். ஒரு 10 rabbit மட்டும் மேல் பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால நம்மள்ட்ட வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு மாசம் மாசம் வந்து ஒரு 50 குட்டி இறங்குற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் பேட்ச் ஒரு 50 குட்டி நம்மகிட்ட வந்து அது எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிருச்சு. அடுத்த ஒரு 50 குட்டி இப்போ ரெடி ஆயிருச்சு. இன்னும் ஒரு ஒரு வாரம் 10 நாள்ல வந்து சேலுக்கு வந்துரும். நான் சேலுக்கு வருது அப்படின்னா உடனே வீடியோஸ் போடுறேன், அப்டேட் பண்றேன். வரும் காலங்கள் எல்லாமே உங்களுக்கு எதுவும் டவுட் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்றேன். வீடியோஸ் அடுத்தடுத்து நான் போடுறேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்க, அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். பாய்.